om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி murugan உனக்காக அனுப்புன பஞ்சாமிர்தத்தை தொட்டு விட்டாய்தானே? இந்த பஞ்சாமிர்தம் எவ்வளவு இனிப்பான சுவையாக இருக்குமோ அந்த அளவுக்கு உன் மனசு இனிக்கும்படி, உன் முகமெல்லாம் மலரும்படி உனக்கான சந்தோஷமான நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்த போறேன். மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில தான் நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்த போறேங்கிறத உனக்கு சூட்சுமமாய் சொல்வதற்காக தான் இந்த இனிப்பான என் மீது எனக்கு பிடிச்ச அருள் கொண்ட இந்த பஞ்சாமிர்தத்தை உன்னை நோக்கி நான் அனுப்பி வச்சிருக்கேன். எனக்கு பிடிச்ச இந்த பஞ்சாமிர்தம் உனக்கும் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதே போல உன் வாழ்க்கையில நீ எதெல்லாம் உனக்கு பிடிச்சு உனக்கு நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அது எல்லாமே எனக்கும் சம்மதம்தான். அதனால தான் உன் விருப்பம் போலவே எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில அரங்கேற்றி உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோட இந்த பஞ்சாமிர்தத்தை உனக்கு கொடுப்பதற்காக கொண்டு வந்தேன். இப்போது நீ சோர்ந்து போய் முகம் வாடி போய் இருக்கிறதெல்லாம் கூடிய சீக்கிரம் மாறப்போகுது. சில விஷயம் நீ நினச்சி நினச்சி நடக்காம தள்ளி தள்ளி போனதும் தாமதமானதெல்லாம் மிக சிறப்பாகவே இப்போது உன் வாழ்க்கையில நடக்கத்தான் போகுது என் செல்வமே. நான் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ செய்யறதெல்லாம் சரியா தவறான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு, புரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்னும் உனக்கு பக்குவம் வரல. அதனால தான் நான் உன் கூட இருந்து உனக்கு வழிகாட்டி நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து தீய விஷயங்கள்ல இருந்து விலக்கி வைக்கும் எண்ணத்தோட உன்னை தேடி வந்தேன். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை திசை மாற நான் விடமாட்டேன். என் உயிருக்கு உயிரான பிள்ளையாக இருக்கும் உன் கூடவே நான் இருந்து உன் வாழ்க்கையில நீ முன்னேறுவதற்கான நல்ல வழிகளையும் காட்டுவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இனி நீ எல்லா விஷயங்களிலும் வெற்றி அடைவாய். எல்லாத்தையுமே உன்னால சிறப்பா செய்ய முடியுன்ற நம்பிக்கையோட நேர்மறையான எண்ணத்தோட அதிர்வை உனக்கு வச்சுக்கிட்டு அதையே முழு மூச்சாக நினச்சி நீ முயற்சி மட்டும் செஞ்சா போதும். எப்படிப்பட்ட வீழ்ச்சியிலிருந்தும் உன்னால மறுபடியும் எழுந்து வாழ முடியும். சூறாவளியாய் உன்னை மீண்டு வர செய்ய வேண்டியது இந்த முருகப்பெருமான் என்னுடைய பொறுப்பு. நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னாலே போதும். இந்த பிறப்பிலும் இனி வரும் பிறப்புகளிலும் கூட உன்னை காக்கும் கவசமாக உன் அப்பன் murugan இருப்பேன்னு இப்போதே உனக்கு சத்தியம் செய்து வாக்கு கொடுக்கிறேன். உன் மனசுல இத்தனை நாளாக இருந்த கஷ்டமும் கவலையும் எல்லாமே இந்த பஞ்சாமிர்தத்தை தொட்ட இந்த நிமிஷத்துல இருந்தே மறைஞ்சு தொலைஞ்சு போயிடும். நான் உன் கூடவே இருந்து உனக்கு நிம்மதியான மகிழ்வான வாழ்க்கையை தர்றேன்.
நான் உன் வாழ்க்கையில வர்றதுக்கு நீ எனக்காக எதுவும் செய்ய தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே நீ என் மேல பக்தியும் பாசமும் வச்சுட்ட. அதுவே உனக்கானதை நான் செய்வதற்கு போதுமானதாக இருக்கும். நீ என் மேல வச்சிருக்க பக்தியின் மூலமாகவே உன்னை நெருங்கி வந்து நீ ஆசைப்படுற விஷயங்களை எல்லாம் நான் சிறப்பாக செய்து முடிப்பேன். செயல் புரிவதும் கடமையை செய்வதும் மட்டும்தான் உன்னுடைய பொறுப்பு. நீ செஞ்ச வேலைக்கும் உன்னுடைய கடமைக்கும் உன்னுடைய பொறுப்புக்கும் ஏற்ற பலனை கொடுக்க வேண்டியது இந்த முருகப்பெருமான் என்னுடைய கடமைதானே. எல்லாம் வல்ல உன் அப்பன் murugan திடமான நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு எல்லா செயல்களையும் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன். நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில எப்போதும் எதற்காகவும் நீ சோர்ந்து போகாத அளவுக்கு உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக புத்துணர்ச்சியாக இருந்து உன்னை வெற்றியடைய செய்வதற்கான எல்லா வேலைகளையும் நான் செய்ய தான் போறேன். உன் முன்னேற்றத்துக்கும் உன் வாழ்க்கையில நீ வல்லா வாழ்றதுக்கும் எந்த விதத்துல என்ன செய்யலான்னு சிந்திச்சு வச்சிருக்கேன். அதனால எப்படியாவது யாராவது ஒருவருடைய ரூபத்துல வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையையும் நான் கொடுத்துருவேன். உன் வாழ்க்கை துணை முழுவதும் வழித்துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கலங்கணும்? எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு நீ கவலைப்பட வேணாம். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில பற்பல அற்புதங்களை நிகழ்த்தி எல்லாரும் வியக்கும் வண்ணம் வளமான வாழ்க்கையை தந்து உன்னை வாழ வைக்க போறேன். உன் கூட உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய தேவை என்னங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நிச்சயம் நல்லபடியாக நானே நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உனக்காக நான் போட்ட திட்டப்படிதான் எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. அதனால நீ பயமின்றி முன்னேறிப்போ. உனக்கு இருக்கும் தடைகளையெல்லாம் விலக்கி வச்சு நீ நல்லபடியா நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக நீ கனவுல கூட நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன் என் செல்வமே. நான் வாக்கு கொடுத்தா அது ஒருபோதும் பொய்யாக போகாதுன்னு உனக்கே தெரியும். ஆனா நீ தான் என்னை முழுசா நம்ப மாட்டேங்கிற. எந்த விஷயமா இருந்தாலும் அதை உனக்கு சிறப்பாக செய்து கொடுக்க தயாரான சக்தி உள்ள ஆளாகத்தான் உன் அப்பன் murugan இருக்கேன். அனைத்தையும் சரியானபடி உரிய நேரத்தில் நிச்சயம் வெற்றிகரமாக நான் முடிச்சு காட்டுவேன். நீ எப்போதும் எங்கும் எதிலும் பொறுமையாக இருந்தினா எல்லா நல்ல பண்புகளையும் நானே உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலன்களையெல்லாம் கழிச்சுக்கிட்டு இருக்க நானே கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நீ நம்பிக்கையை மட்டும் கைவிட வேணாம். யார் கைவிட்டாலும் நான் உன்னை காப்பாற்றி சரியான நேரத்தில் சிறப்பான விஷயங்களை நல்லபடியாக நடத்துவேன். உன் வீட்டில் நீ மனம் மகிழும்படியாக மங்களகரமான நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ எப்போது என்னை எங்கிருந்து கூப்பிட்டாலும் நான் உடனே உனக்காக ஓடி வந்து உனக்கு பிடிச்ச விஷயங்களையெல்லாம் ஆசீர்வதிச்சு சிறப்பாக செஞ்சு முடிப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீ எங்கே போனாலும் உனக்கு முன்னால் நான் போய் அங்கே நின்று உனக்கு துணையாக இருந்து நீ விரும்பிய காரியங்களை விசேஷமாக விஷயமாக செஞ்சு முடிப்பேன். உன் வாழ்க்கையில இத்தனை நாள் நீ பெற்ற துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் சேர்த்து கவலைப்பட வேணாம். ஏன்னா உனக்கு வருங்காலத்துல எல்லாத்தையும் தாங்கும் இதயத்தையும் சக்தியையும் துணிவையும் தைரியத்தையும் பலத்தையும் கொடுக்கணுன்றதுக்காக தான் இத்தனை நாட்களாக சில கஷ்டங்களை கொடுத்தேன். நீ பட்ட எல்லா கஷ்டமும் சேர்ந்து தானே இப்போது உன்னை பலமுள்ள வலிமையுள்ள ஆளாக மாத்திருக்கு. புரிஞ்சுக்கோ, எல்லா கெட்டதிலும் உனக்கு ஒரு நன்மையை நான் வச்சிருப்பேன். இப்போதைக்கு நீ ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருப்பதற்கான எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு செஞ்சு தரப்போறேன். நீ படும் கஷ்டங்களை எல்லாம் பார்த்த நானு உன் கற்பனைகளை நிஜமாக்கி கனவை நனவாக்கி உன்னை நிம்மதியாக வாழ வைக்கதான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. எல்லாருமே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உணவு தானம் செய்யும் போது உன் கைகளால் நீ செய்த அன்னதானத்தின் மூலமாக உன் தலையெழுத்து நன்றாக மாறும். என் அன்பு பிள்ளையே, பசியில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உணவு கொடுக்கறதால எந்த விதத்திலும் உனக்கு எந்த கஷ்டமும் குறையும் வந்துட போறதில்ல. ஆனா அதுவே நீ அவர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுப்பதின் பலனாக உன் வாழ்நாள் ஜென்மம் முழுவதும் ஏழேழு பிறவிகளிலும் எந்த துன்பமும் உன்னை நெருங்காம மிகப்பெரிய புண்ணியத்தை உன்னால சம்பாதிச்சுக்க முடியும். அதனால அன்னதானம் செய்ய பழகு. வாழ்க்கையில உன்னால நேரம் கிடைக்கும் போது எப்பவாவது ஒரு முறை செஞ்சாலும் போதும். அந்த மிகச்சிறிய தானம்னு நீ நினைக்கிறது மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில நடத்தி முடிக்கும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதிதாங்கிறத நீ புரிஞ்சுக்கணுமே தவிர அதுவே வாழ்க்கை கிடையாது என் செல்வமே. நீ விரும்பக்கூடிய விஷயங்களிலெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும் வரை நீ ஓயக்கூடாது. எப்பவுமே மன உறுதியோட தைரியமா வைராக்கியமா இருந்தீனா உன் வாழ்க்கையில உன்னால சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் திட்டி தீத்தாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. ஏன்னா அடுத்தவங்க கொடுக்கக்கூடிய சாபமும் அடுத்தவங்க திட்டுற வார்த்தைகளும் உன்னை ஒருபோதும் தீண்டாது. தீண்டவும் நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கைய நான் என் கைகளில் ஏற்றிருக்கேன். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பில் இருக்கும்போது நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு வருவ, நல்ல வாழ்க்கையை வாழுவ. உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான முயற்சிகளை மட்டும் நீ செஞ்சினா போதும், அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். என் ஆசீர்வாதத்தோட உன் வீட்டில் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை எல்லாம் நானே நடத்தி கொடுப்பேன். நல்லதையே நீ திரும்ப திரும்ப நினைக்கும் போது நல்ல விஷயங்களே உன் வாழ்க்கையில நடந்து முடியும். உனக்கு கிடைச்சத மனநிறைவோட ஏற்றுக்கிட்டு அதன் மூலமாக நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டியோ அந்த வாழ்க்கையை வாழ தயாராகு. கிடைச்சதை வச்சே நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டுனினா அதுக்கப்புறம் பேரும் புகழும் பெருமையும் மதிப்பும் மரியாதையும் தானாக வந்து சேரும் அல்லவா? என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் தலைவணங்கி ஏத்துக்க கத்துக்கோ. எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை என்ன சொன்னாலும் சரின்னு தலை குனிஞ்சு ஏத்துக்க கத்துக்கோ. ஏன்னா இப்படி நீ சிரம் தாழ்த்தி தலைவணங்கி பணிவும் மரியாதையோடும் ஏற்றுக்கொள்ளும் மனசோட இருக்கும்போது எல்லா நல்ல விஷயங்களும் தானாக உன்னை தேடி வரும். பணிவும் பொறுமையும் நிதானமும் உன் மனசுல இருக்கும்போது மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுத்து உன் மனசுல அமைதி கொடுப்பேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அதை உன் கைகளில் வந்து கொடுப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. நிச்சயமாக நீ நினைச்சதெல்லாம் உன்னை வந்து சேரும். உன் கண்களின் எதிராகவே உனக்கு முன்பாக நான் உக்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ திரும்பும் திசையெல்லாம் நான் உன் கூடவே தான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ பார்க்குற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்து இருக்கிறேன். ஏன் உனக்குள்ளேயே கூட நான் இருக்க தான் செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உனக்குள்ளும் இருந்து கொண்டு உனக்கு நிழலாகவும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan நிச்சயமாக உன் வாழ்க்கையை வளமானதாக மாற்றி காட்டுவேன். எந்த ஜென்மத்துல நீ என்ன புண்ணியம் செஞ்சியோ உனக்கே தெரியாது. நான் உனக்கு அப்பாவாக இருந்து உனக்கு குருவாகவும் இருந்து போதிச்சு வாழ்க்கையை வழி நடத்த வந்திருக்கேன். நீ செய்த பாவங்களையெல்லாம் போக்கி உனக்கு நல்லது செய்ய உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எந்த நேரத்துல எதை செய்யணும் எப்படி செய்யணுங்கிறத சரியா முடிவெடுத்து செய்யக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக இரு. கடிகாரத்துக்கு நேரத்தை காட்ட மட்டும்தான் தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாத்துறதுக்கு மனிதனால மட்டும்தானே முடியும்.
உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் உனக்கு நல்ல நேரமாக மாற்றி நடக்க போற விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நடந்ததையே நினச்சிக்கிட்டு கவலைப்படாம அடுத்தடுத்து செய்ய வேண்டிய விஷயங்கள்ல கவனம் செலுத்தினா எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். அதுலேயும் எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் செய்கிறேங்கிறதையும் நீ புரிஞ்சுக்கோ. உன்னுடைய உண்மையான அன்பை உதாசீனப்படுத்தியவர்களுக்கெல்லாம் உன் அருமை பெருமையை புரிய வைக்க போறேன். நீ அனுபவிக்கும் துன்பங்களை எல்லாம் போக்கி இனிமே உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் விதமாக உன் வாழ்க்கையில பல அதிசயங்களை நான் நடத்த போறேன். உன்னை தேர்வு செய்த நானே உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளையும் மிக சிறப்பாக பெருசாக உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. நீ படுற கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் உனக்கு உதவி செய்யலையே நினச்சி நீ கோபப்பட்டு என் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை இழந்துட வேணாம். நான் அமைதியா இருக்கேன்னாலே கூடிய சீக்கிரம் மிக அளவுக்கு அதிகமாக அளப்பரியதாக பல நன்மைகளை உனக்கு செய்ய போறேங்கிறத புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரம் நீ ஆனந்தமாக வாழ போற. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் சரியாக சிறப்பாக உன் வாழ்க்கையில நல்லபடியாக செய்து தருவேன். யாமிருக்க பயமேங்கிற என்னுடைய வார்த்தைகளை எப்பவுமே உன் மனசுல வச்சுக்கிட்டினா எல்லாமே நல்லபடியாக நிச்சயம் நடக்கும்.